Hello friends, welcome to Tamil 23. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 620 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த 2 BHK plan வந்து வெஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு டைமென்ஷன்ஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா, இந்த சைடு வந்து 23 அடி இருக்குது. இந்த சைடு டைமென்ஷன் வந்து 27 அடி இருக்குது. 27க்கு 23 அப்படிங்கிற இடத்துல தான் வந்து இந்த பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ வெஸ்ட்டு ஃபேஸிங்கில் மெயின் கேட் கொடுத்துருக்கோம். அதுலேருந்து உள்ளே வந்தால் ஒரு சின்ன பார்க்கிங் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்கிங்லேருந்து மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கோம். ஸோ மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஹால்லேருந்து இங்கே ஒரு சின்ன ஃபோயர் வந்து கொடுத்துருக்கோம். இந்த ஃபோயர் வந்து எல்லா ரூம்ஸ் அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பனிங் விட்டு இங்கே வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு கிச்சன் இருக்குது. இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஸ்டோர் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ கிச்சன்லேருந்து அக்சஸ் பண்ணுற மாதிரி வந்து இங்கே ஒரு சின்ன டோர் வச்சு ஒரு ஸ்டோர் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு டோர் வச்சு இங்கே வந்து ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு பெட்ரூம் இருக்குது. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். பெட்ரூமுக்கு வந்து அட்டாச்சு டாய்லெட் இருக்க மாதிரி இங்கே ட்ரெஸ்ஸிங்கோடு வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து இந்த இடத்துல வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் ஒரு அட்டாச்சு பாத்ரூம், ஒரு காமன் டாய்லெட் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு டோர் வச்சு இங்கே வந்து மாஸ்டர் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ மாஸ்டர் பெட்ரூம் கொஞ்சம் பெருசாக வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் மாஸ்டர் பெட்ரூம் வந்து கொஞ்சம் பெருசாக வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட டைமென்ஷன்ஸ் வந்து பார்த்தலாம். ஸோ ஹாலோட டைமென்ஷன் வந்து 13 அடிக்கு 12 அடி 2 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து கிச்சனோட டைமென்ஷன் வந்து 8 அடி 7 இன்ச்சுக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த பெட்ரூம். ஸோ இந்த பெட்ரூம் வந்து 9 அடிக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து அட்டாச்சு டாய்லெட் வந்து இந்த இடத்துல வந்து 5 அடிக்கு 5 அடி அப்படிங்கிற சைஸில் இந்த டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து காமன் டாய்லெட் வந்து 9 அடி 3 இன்ச்சுக்கு 4 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது மாஸ்டர் பெட்ரூம் 9 அடி 3 இன்ச்சுக்கு 12 அடி 2 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ வீட்டுக்கு வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டாக் லைடு ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்படி ஏறி திரும்ப மேலே ஏற மாதிரி டாக் லைடு ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா ஹாலுக்கு இந்த சைடு வந்து நார்த் சைடில் ஒரு பெரிய விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது கிச்சனுக்கு நார்த் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். பெட்ரூமுக்கு ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும் டாய்லெட்டுக்கு வந்து ஒரு வென்டிலேட்டரும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது காமன் டாய்லெட்டுக்கு சவுத் சைடில் ஒரு வென்டிலேட்டரும், மாஸ்டர் பெட்ரூமுக்கு சவுத் சைடில் ஒரு விண்டோவும், அடுத்தது வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 620 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK west facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.